ஹாய் டியர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு நம்ம பண்ணையில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆடுகளுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உடல் பூச்சி வந்து நிறைய நீக்கிறதுக்காக வந்து வேப்பிலை வந்துட்டு நம்ம ஃபார்மில் வந்துட்டு பறிச்சுட்டு வந்து கட்டியிருக்கோம். அது ஒரு பக்கம் எல்லாம் வெளியில் வந்துட்டு அந்த ஃபார்மில் அடைச்சி வச்சுட்டு நாம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே இருக்கிற ஷெட்டெல்லாம் வந்துட்டு அதோட ஆட்டுகளோட கழிவுகளையும் அந்த ட்ரே சாப்பிடக்கூடிய ட்ரேகளையும் நம்ம வந்துட்டு சுத்தப்படுத்த போகிறோம். இதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கீழெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா அதுங்களுக்கு ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சுத்தம் தான் சோறு போடுன்னு அப்படி ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி நம்ம ஆட்டு பண்ணனாலே சுத்தம் தாங்க. சுத்தமாக நம்ம எந்த அளவுக்கு வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் நம்ம ஆடுகளை வந்துட்டு நம்ம வந்து தரமாக நல்ல ஒரு லாபகரமான முறையில் வந்துட்டு நம்ம பண்ணையை ரன் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் நாங்கள் டெய்லியுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையை தான் ஃபஸ்ட்டு நம்ம கூட்டுவோம். அது கூட்டி முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்தது ட்ரே எல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதை டிவார்ம் பண்ணுறதுக்கு ஆடுகளுக்கெல்லாம் ஒரு டிவார்மிங் வீக்லி ஒன்ஸ்ட்டு மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு நாங்கள் கொடுப்போம். அதுக்கப்புறமா ஆடுகள்லாம் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அது வேப்பிலை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. வேப்பிலை சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா அது குடல் புழுக்கள்லாம் வந்துட்டு அழிஞ்சு ஒரு half an hour 1 hour விட்டு அதுக்கப்புறமா நம்ம தீவனம் போடும்போது அது வயிற்றுல இருக்கிற பூச்சிகள்லாம் இறந்து வெளியில் வந்துடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் நாங்கள் வந்து வேப்பிலை கட்டுவோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா சீடெல்லாம் வந்து ட்ரேல நல்லா சுற்றி நல்லா சுத்தப்படுத்திட்டு ட்ரேயில் வந்துட்டு நல்லா அடர் தீவனம்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தான் இருக்கும். அதில் கொஞ்சம் அது வந்து டேஸ்ட்டுக்கும் அதோட நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நம்ம அயோடின் உப்பு வந்துட்டு நம்ம கவர்மெண்ட்டில் வந்துட்டு ரேஷன் கடையில் வாங்குற உப்பு வந்துட்டு நாங்கள் எப்படியுமே மந்த்லி ஒரு மூட்டை வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறமா அதுங்களுக்கு நம்ம எப்போவுமே தீனி போடுறதுலையும் சரி தண்ணி வைக்கிறதும் நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுகளுக்கு வந்துட்டு அது நோய் எதிர்ப்பு சக்தி வந்துட்டு அதிகமாக இருக்கும். அது வந்து நம்ம எப்போவுமே நீங்கள் அழுக்கு தண்ணியோட இன்னொரு தண்ணி ஊற்றும் போது அது வந்துட்டு குடிக்கவும் குடிக்காதுங்க. பாருங்கள், நம்ம பண்ணையை திறந்து விட்ட உடனே எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் அந்த ட்ரேயில் வந்துட்டு தலையை முட்டி சாப்பிடுவானுங்கன்னு பாருங்கள். நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆடுகளுக்கு வந்துட்டு அந்த ஆடுகள் ஒவ்வொரு ஆடுகளுக்கும் என்ன அதனோட தேவைன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுகளுக்கு தேவைக்கேற்ப நம்ம வந்துட்டு ஒவ்வொன்றுமே அதுங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலோ இல்லை ஃபுட்டு வேணுங்கிற பட்சத்துக்கோ இல்லை அதுங்களுக்கு தண்ணி வேணும், அதுங்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம வந்துட்டு பக்கத்தில் நின்று நம்ம பார்க்கணும். ஒழுங்காக சாப்பிடுதுங்களா இல்லை இல்லையா, எல்லா ஆடுமே ஃபஸ்ட்டு நல்லா சீடு அதோட அடர் தீவனம் சாப்பிடுதான்னு நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்கணும். ஒரு ஆடு சாப்பிடலனாலும் அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம உடனே நம்ம கொடுக்கும் போது தான் அது வந்து ஒரு ஆடோட வந்துட்டு க்ரோத்தே இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம சும்மா ஃபார்ம் ஒன்று நம்ம போட்டோம், ஆட்டுக்கு தீனி போடுறோம், தண்ணி ஊற்றுறோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஏனோதானோன்னு இருந்தோம்னால நம்ம லாபமே பார்க்க முடியாது. ஒரு பண்ணையை நம்ம நடத்தும் போது எப்போவுமே அதுங்க வந்து ஒரு வாயிலா ஜீவன். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அதுங்களுக்கு தேவையானதை நம்ம என்னன்னு பூர்த்தி செய்யணும். அதுங்களுக்கு தண்ணி வேணுமா, தீனி முன்ன ஒழுங்காக சாப்பிடுதா, தீனி சாப்பிடலன்னா ஏன் சாப்பிடல, அதுக்கு தேவையான வயிறு ஏது அப்செட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லிவர் டானிக் ஊற்றணுமா என்ன ஏதுன்னு நம்ம கரெக்டாக ப்ராப்பராக ஒன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எப்போவுமே ஃபார்மில் வந்துட்டு அதுங்களுக்கு லிவர் டானிக் கொடுக்குறதும் சரி, இல்லை சளி டானிக் கொடுக்குறதும் சரி, அவங்களுக்கு தீவனம் கொடுக்குறதும் சரி, நான் எப்போவுமே வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. கரெக்டாக வீக்லி என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணுவோமோ அது நம்ம பண்ணையில் வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். தீவனமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொட்டி ஒரு 5வது நிமிஷத்துலேயே என்ன பண்ணிடுவாங்கன்னா எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. நம்ம வந்துட்டு இப்போ வந்து 40 ஆடுகள் இருக்குது நம்ம பண்ணையில். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு இருக்குது. அதனால் நமக்கு வந்து எப்போவுமே டே 1க்கு வந்துட்டு ஒரு மூட்டை தீவனம் வந்துட்டு நாங்கள் வந்து போடுவோம். ஒரு நாளைக்கு ஒரு மூட்டைங்கிற பேரில். ஆடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த தீவனம் சாப்பிட்டு நல்ல ஒரு வெயிட் க்ரோத்து தான் இருக்குது. நாங்கள் எப்போவுமே பசங்களெல்லாம் காலையிலேயே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், நானும் என் ஹஸ்பண்டும் சொல்லிட்டு காட்டுக்கு வந்துடுவோம். காட்டுக்கு வந்துட்டு நம்மெல்லாம் வந்துட்டு ஃப்ரீ ஆகிட்டு நம்ம ஆடு கோழி இதுங்களுக்கெல்லாம் தீவனம் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுப்போம். அப்போ தான் டீ டைமிங்களுக்கு ஒரு 11 to 11:30 ஆயிரும் எங்களோட Tea time.
டப்பாவை இப்படி வச்சுக்கிட்டு எங்கேயும்.
அதுக்காட்டியும் பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகளுக்கெல்லாம் வந்துட்டு நான் ஒரு பக்கமாக, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பக்கமாக நல்லா தீவனம். மறுபடியும் இது வந்து 2வது பேட்ச்சு. இந்த ஆடுகளுக்கும் நம்ம அதுங்காட்டியும் வச்சுட்டோம்னா தான் வெளியில் இருக்கிற ஆடுகளும் ஈஸியாக வந்து அதை சாப்பிடும். இப்படி சாப்பிடும் போது அதுங்க என்ன பண்ணுது, இறை அதாவது சாப்பிடுதா இல்லையான்னு நம்ம மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகள் வந்து சாப்பிடுதா இல்லையா என்னன்னு நம்ம ப்ராப்பராக பக்கத்தில் நின்று பார்க்கணும். ஆடுங்க மட்டும் சாப்பிடாம எங்கேயாவது ஒரு மூலையில் போய் ஒதுங்கி தலையை தொங்க போட்டு நின்னாலே அதுகளுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு தான் அர்த்தம். அதை உடனே காலை பிடிச்சி பார்த்து என்ன ப்ராப்ளம் என்னன்னு உடனே நம்ம மெடிசன் கொடுத்துட்டோமா உயிரிழப்பு இல்லாமல் நல்ல முறையில் நம்ம அதை காப்பாற்றிடலாம். இல்லை அது டல்லாக இருக்குது நம்ம ஏதாவது விட்டுட்டோம்னா ஒரு 2 டேஸ் விட்டாலே போதும், அது விட்டுட்டோம்னாலே அது காலி அந்த ஆடு. எப்போவுமே செம்மறி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி அது ஒரு நாள் வந்து தனிமையாக இருந்ததுனாலே அதுக்கு தேவையான ப்ராப்பரான நம்ம மருந்து கொடுத்துட்டோம்னாலே போதும். பாருங்கள் இங்கெல்லாம் எவ்வளோ சுத்தமாக நம்ம பண்ண எப்போவுமே சுத்தமாக தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்கும். அது இல்லாமல் அந்த கோழிகள் என்ன பண்ணும், அந்த ஆடுகளுக்கு போடுற கழிவுகளெல்லாம் சாப்பிட்டு 2 in 1 மாதிரி நம்ம ஆடும் ஃபார்மும் வச்சுருக்கோம், கோழி ஃபார்மும் வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட ஆடும் கிடைக்கும் கோழியும் கிடைக்கும். நல்லா மழை பெஞ்சதுனால தட்டுகளும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு க்ரோத் இருக்குது. இது வந்து கீழ் வயல். மேல் வயலில் பார்த்திங்கன்னா நாங்கள் பட்டுப்பூச்சி எல்லாம் எல்லாமே எங்கள் காட்டிலேயே வந்து வச்சுருக்கோம். ஓரளவுக்கு ஆடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரோத்தில் இருக்குது. ஆட்டு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய வந்து நினைப்பீங்க. ஆனால் அதுக்கு கரெக்டான ஒரு பராமரிப்பு இருந்தால் மட்டும்.